வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஈரோடு நசியனூர் அருகே சேலத்தைச் சார்ந்த ஜான் என்பவரை கொலை செய்து தப்பிச் சென்ற போது சதீஷ், பூபாலன், சரவணன் என்ற மூன்று பேரை காவல்துறையினர் காலில் சுட்டு பிடித்துள்ளனர். மேலும் ஏழு பேரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் குழுவினர் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பாதுகாப்பாக பூமிக்கு திரும்ப பதினேழு மணி நேரம் வரை ஆனது. அவர்கள் பயணித்த ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் உரிய சுற்றுப்பாதை சுழற்சிகளை முடிக்கவும் பாதுகாப்பான மறுநுழைவை உறுதி செய்யவும் பதினேழு மணி நேரம் வரை ஆனதாகவும், மணிக்கு இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டராக இருந்த சுற்றுப்பாதை வேகம் படிப்படியாக குறைக்கப்பட்டதாகவும் தகவல். ஆக்கிரமிப்பு காஷ்மீரை விட்டு வெளியேறுமாறு பாகிஸ்தானுக்கு இந்தியா வலியுறுத்தல். ஜம்மு காஷ்மீர் பற்றிய பொய் பிரச்சாரத்தை நிறுத்த வேண்டும் எனவும் எச்சரிக்கை. ஆறு நான்கு இரண்டாயிரத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோவை கொடிசியாவில் கின்னஸ் சாதனை கும்மியாட்ட குழு ஆசிரியர்கள் மற்றும் கும்மியாட்ட குழுவினர்களுக்கு பாராட்டு விழா கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் நடைபெறுகிறது. இது சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் பொள்ளாச்சி தீரன் அரங்கில் மாநில பொருளாளர் கே கே சி பாலு, மாநில துணை பொதுச் செயலாளர் சக்தி கோச் நடராஜன், பொள்ளாச்சி கே நித்யானந்தன், மாநில துணை இளைஞரணி செயலாளர் சங்கரனூர் பிரேம் தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. இருநூற்றி எண்பத்தி ஆறு நாட்களுக்கு பிறகு பத்திரமாக பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் நல்ல உடல்நலத்துடன் உள்ளதாக நாசா அறிவிப்பு. புவியீர்ப்பு விசைக்கு ஏற்ப தசை உள்ளிட்ட உறுப்புகள் படிப்படியாக சீராக செயல்படும் என்று விளக்கம். சட்டவிரோத குவாரிகள் மூலம் தமிழக அரசுக்கு ரூபாய் இருபத்தி எட்டு புள்ளி முப்பத்தி ஆறு கோடி இழப்பு ஏற்படுத்தியதாக அமைச்சர் பொன்முடி மீது தொடரப்பட்ட வழக்கு. மகன்கள் கௌதம் சிகாமணி, அசோக் சிகாமணியுடன் சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் பொன்முடி நேரில் ஆஜர். ஒன்பது மாதங்கள் விண்வெளியில் தங்கி பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸுக்கு தமிழக சட்டப்பேரவை பாராட்டு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் மகிழ்ச்சி தெரிவித்தனர். விண்வெளி வீரர்களை பத்திரமாக பூமிக்கு அழைத்து வந்த எலான் மஸ்க், ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் நாசாவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நன்றி. அதிபர் ட்ரம்ப் கொடுத்த வாக்குறுதி காப்பாற்றப்பட்டு விட்டதாக வெள்ளை மாளிகை பதிவு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த சென்னாவரம் கிராமத்தில் முட்புதரில் இருந்த ஆஸ்திரேலிய நாட்டைச் சேர்ந்த வெள்ளை நிற ஆந்தையை தீயணைப்புத்துறை வீரர்கள் பிடித்து அருகில் உள்ள அடர்ந்த காட்டில் விட்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.